ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு 2.31. 8, 7.25, 6.5, 5.75 and so on என்ற கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் 15 உறுப்புகளின் கூடுதல் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதெல்லாம் பார்த்தோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான கணக்கு பார்க்க போகிறோம். ஸோ கூடுதலுக்கான ஃபார்முலா என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஓகே, இதுதான் அந்த ஃபார்முலா. உங்கள் புக்கில் 64வது பக்கத்தில் இருக்குது. ஒரு கூட்டுத்தொடரின் முதல் உறுப்பு ஏ மற்றும் கடைசி உறுப்பு எல் nth term கொடுக்கப்பட்டால் Sn equal to n by 2 into 2a plus n minus 1 into d அப்படிங்கிறது ஃபார்முலா. ஓகேங்களா? ஸோ அதிலிருந்து இன்னொன்று, அந்த லாஸ்ட் உறுப்பு கொடுக்கப்பட்டால் அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sn equal to n by 2 into a plus l. நல்லா கவனிச்சிக்கோங்க. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் உறுப்பு கொடுக்கப்பட்டால் இந்த ஃபார்முலா, கடைசி உறுப்பும் கொடுக்கப்பட்டால் இந்த ஃபார்முலா. ஒருவேளை இப்போ 15 உறுப்பு சொல்லிட்டாங்க இல்லையா? ஸோ 15வது உறுப்பு கண்டுபிடிச்சி கூட நம்ம அதை கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ரெண்டு ஃபார்முலாவில் எந்த ஃபார்முலா வேணாலும் கண்டுபிடிச்சி போட்டுக்கலாம். முதல் உறுப்பை பயன்படுத்தி போடுறோம், முதல் உறுப்பையும் பொது வித்தியாசம் டியையும் பயன்படுத்தி போடுறோம்னா இந்த formula Sn equal to n by 2 into 2a plus n minus 1 into d equal to n by 2 into a plus a plus into n minus 1 into d. இந்த ஃபார்முலாவோட எக்ஸ்டென்ஷன் எழுதியிருக்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. நமக்கு இதுதான் ஃபார்முலா, இதோட நிப்பாட்டிப்போம். ஓகேங்களா? சில சமயத்தில் வந்து கடைசி உறுப்பு கொடுத்துருப்பாங்க, என்னு கொடுத்துருப்பாங்க, டி தெரியாது. முதல் உறுப்பு கடைசி உறுப்பு தான் கொடுத்துருப்பாங்க, டி தெரியாது. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஃபார்முலா பயன்படுத்தி போட்டுக்கலாம். இப்போது இந்த கணக்குக்கு நம்ம இந்த ஃபார்முலா தான் பயன்படுத்தி போட போகிறோம். முதல் உறுப்பும் தெரியும், டியும் தெரியும் இல்லையா? So Sn equal to n by 2 into 2a plus n minus 1 into d அப்படின்னு இந்த ஃபார்முலா பயன்படுத்தி போட்டுக்கிறோம். ஸோ ஃபார்முலா தெளிவாக படிச்சுக்கோங்க. ஃபார்முலா தெரிஞ்சால் தான் கணக்கை ஸ்டெப்பே நகர்த்த முடியும், இல்லைனா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, இப்போ கொடுக்கப்பட்ட கேள்வியிலேருந்து ஏ என்ன? முதல் உறுப்பு, ஏங்கிறது முதல் உறுப்பு, ஏ ஈக்குவல் டு 8 எடுத்து எழுதியாச்சுங்களா? அடுத்தது டி என்ன? டி எப்படி கண்டுபிடிக்கணும்? ரெண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை கழிக்கணும். 7 1/4 மைனஸ் 8, கரெக்டுங்களா? இப்போ அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணணும்? இந்த 4 4 7 28, 28 1 29/4 அப்படின்னு மாறிடும். 29/4 அப்படின்னு மாறிடும். மைனஸ் இருக்குது. இப்போ இங்கே பகுதியில் 4 இருக்குது. அப்போ இங்கேயும் பகுதியில் 4 வர மாதிரி ஒரு டேர்ம் உருவாக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? இந்த 8 கூட மேலேயும் கீழேயும் 4ஆல் பெருக்கணும். 4ஆல் மேலே பெருக்கணும் என்ன வரும்? 4 8 32, 32/4, கரெக்டுங்களா? ஓகே, இப்போ பகுதி ரெண்டு சமமாயிடுச்சா? ஸோ தொகுதியை கூட்டவோ கழிக்கவோ செஞ்சுக்கலாம். தொகுதியில் 29 மைனஸ் 32 இருக்குது. அப்போ மைனஸ் 3/4, இதுதான் டி. இப்போ ஏவும் கண்டுபிடிச்சாச்சு, டியும் கண்டுபிடிச்சாச்சு. டி ஈக்குவல் டு மைனஸ் 3/4. ஓகேங்களா? இப்போ டேரெக்டாக அடுத்து கூடுதலுக்கான ஃபார்முலா, கூட்டுத்தொடர் வரிசையின் கூடுதலுக்கான ஃபார்முலா.
SN equal to n by 2 into 2a plus n minus 1 into d. ஓகேங்களா? இப்போது நமக்கு ஏ தெரியும், டி தெரியும், என்னும் தெரியும். எத்தனாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும்? 15 உறுப்புகளோட கூடுதல் கண்டுபிடிக்கணும். ஸோ n equal to 15. அப்போ எடுத்து அப்ளை பண்ணால் ஆன்சர் வந்துடும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், S15 15, அதாவது சம் ஆஃப் 15 உறுப்புகளோட கூடுதல். சம் ஆஃப் 15 ஈக்குவல் டு என் என்ன? 15, 15 பை 2. கரெக்டுங்களா? இங்கே ஃபார்முலாவில் என்ன தானே இருக்குது ஃபஸ்ட்டு. ஸோ அந்த எண்ணுக்கு பதிலாக 15 எழுதிட்டேன். பையில் இருக்க 2 அப்படியே இருக்குது. அடுத்து ப்ராக்கெட்டை போட்டுருவோம். 2 இன்ட்டு ஏ, ஏ என்ன? 8. கரெக்டுங்களா? இங்கே பாருங்கள், 2 இன்ட்டு ஏன்னு இருந்துச்சு, 2 போட்டேன், ஏவோட வேல்யூ 8 எடுத்து எழுதிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற ப்ளஸ்ஸை போட்டாச்சு. அதுக்கப்புறம் எண்ணுக்கு பதிலாக 15 மைனஸ் 1, அடுத்து டிக்கு பதிலாக மைனஸ் 3 பை 4. ஓகேங்களா? எடுத்து எழுதியாச்சு. இது பெருக்கல்ல இருக்குது, அதனால் ஒரு ப்ராக்கெட்டை போட்டு வச்சுப்போம். ஓகே, ஈக்குவல் டு 15 பை 2 இன்ட்டு 2 8 16 ப்ளஸ் 14 இன்ட்டு மைனஸ் 3 பை 4. கரெக்டுங்களா? இப்போது இங்கே பெருக்கல்ல தானே இருக்குது இந்த 14 மைனஸ் 3 பை 4. ஸோ அதனால் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை கேன்சல் பண்ணலாம். 2 2 4, 7 2 14 அப்படின்னு. ஸோ இப்போ கேன்சல் பண்ணதுக்கப்புறம் எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, 15 பை 2 இன்ட்டு 16 ப்ளஸ் 7 3 21 மைனஸ் 21 டிவைடட் பை 2 அப்படின்னு வரும். ஸோ இப்போ இதை ப்ராக்கெட் போட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ப்ராக்கெட் போட்டு தான் எழுதணும். அப்படி எழுதுறதை விட இந்த ப்ளஸ்ஸும் இந்த மைனஸும் பெருக்குச்சுன்னா மைனஸ்னு ஆகிடும்ல. ஸோ டைரெக்டாக மைனஸ் போட்டுக்கலாமா? இப்போ பாருங்களேன், டைரெக்டாக மைனஸ்னு போட்டுக்கலாம். எப்படின்னு தெரியுதுங்களா? இந்த மைனஸும் இந்த ப்ளஸ்ஸும் பெருக்கி மைனஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான், சிம்பிளாக. அப்போ அடுத்து இதை இந்த எப்படி சுருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஈக்குவல் டு 15 பை 2 இன்ட்டு இங்கே பாருங்கள், 2 16 32, 32ல் 21 போச்சுன்னா 11. அப்போது எப்படி எழுதிக்கலாம்னா, 2 16 32, 32 மைனஸ் 21 11 பை 2 அப்படின்னு எழுதிக்கலாம். கரெக்டுங்களா? இப்போது இது ரெண்டுமே பெருக்கல்ல தான் இருக்குது. ஸோ தொகுதி தொகுதியோட பெருக்கிக்கும், பகுதி பகுதியோட பெருக்கிக்கும். 11 இன்ட்டு 15 165 டிவைடட் பை 4. இதை மேற்கொண்டு ஏதாவது சுருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுருக்க முடியாது. ஸோ அதனால் S15 15 உறுப்புகளின் கூடுதல் எவ்வளோ? 165 பை 4. அவ்வளோதான். Thank you.